ரவி மலரா இருக்கு அந்த மாதிரி காஜாமலை மணிகண்டன் மாடுப்பான். காஜாமலை மணிகண்டன் மாடுப்பான். மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு விழா கமிட்டி சிறப்பு அண்டா தொட்டுப்பார். காஜாமலை புகழ்பெற்ற காஜாமலை மணிகண்டன் மாடு ரவி மலரா இருக்கு அந்த மாடுப்பான். காஜாமலை மணிகண்டன் மாடுப்பா. விழா கமிட்டி சார்பாக நம்மளுடைய ஆர்டிஓ தாசில்தார் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்யப்படுகிறது. அருமையான மாடு தொட்டு பார். சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் மாடு. அழகா தொட்டு பார். காஜாமலை மணிகண்டன் மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொடையூர் தலைவர்
தொடையூட்டி பழனிவேல் பிரதர் மலவரார் மூட்டாம்பட்டி ராமசாமி மாடு. மூட்டாம்பட்டி ராமசாமி மாடு. மூட்டாம்பட்டி ராமசாமி மாடு. விழா கமிட்டி வழங்கும் ஒரு ஃபேனு. மூட்டாம்பட்டி ராமசாமி மாடு. பழனிவேல் பிரதர் மலவராருக்கு வந்த மாடு. மாட்டை பிடிச்சா கமிட்டி வழங்கும் ஒரு ஃபேனு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாட்டை அனுப்புங்கப்பா வெளியே. மூட்டாம்பட்டி ராமசாமிக்கு வந்த மாடு.
வெள்ளை டீஷர்ட் போடுற கமிட்டினால யூஸே கிடையாது.
உத்தமண்டார் மாடுப்பா. பாஜக மாவட்ட தலைவர் வத்தனாகோட்டை அன்பு உத்தமண்டார் மாடுப்பா.
அது என்ன அது போட்டோ காமி?
டி கே டி நினைவு அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் ஒண்ணு கொடுக்குறாங்க, வந்து வாங்கிட்டு போயிருங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. வாங்கிட்டியா? ஆ ஹலோ.
மாட்டை வெளியேற்றுங்கப்பா.